கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் எத்தனையோ பேருக்கு இந்த ஸ்லாக்கியம் இல்லாத போதுமே ஏசப்பா நம்மளுக்கு ஜீவனை தந்து நல்ல சுகத்தை தந்து இந்த இடத்துல கூட்டி சேர்த்ததுக்காக கர்த்தர் நன்றி சொல்ல விருப்பமாக எல்லாரும் சத்தமா அல்லேலூயா சொல்ல முடியும். இந்த நேரத்துல ஏசப்பா இந்த வார்த்தையை பேசும்படி எனக்கு கிருபை செய்ததற்காக நன்றி சொல்கிறேன். எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? இல்ல துக்க வெள்ளின்னு சொல்லிட்டு கவலையா இருக்கீங்களா? துக்க வெள்ளி இல்லை, இது வந்து புனிதமான வெள்ளி, குட் ஃப்ரைடேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஏசப்பா நம்மளுக்காக நம்மளுடைய பாவங்களுக்காக நம்மளுடைய அக்கிரமங்களுக்காக சிலுவையில, கல்வாரி சிலுவையில மரித்து உயிர் தெழுந்து நம்ம அதை நினைவு கூறும்படியாக தான் இந்த நேரத்துல வந்திருக்கோம். அதனால எல்லாரும் சந்தோஷமா இருங்க. பக்கத்துல இருக்கவங்கள பார்த்து சந்தோஷமா இருக்கீங்களான்னு சொல்லிட்டாங்க. சந்தோஷமா இருக்கீங்களான்னா மூஞ்சிலேயே தெரியும் நம்ம சந்தோஷமா இருக்கோமா கவலையா இருக்கோம்னு சொல்லிட்டு மூஞ்சிலேயே தெரியும். நீதிமொழிகள் 15:13 சொல்லியிருக்கு, மனமகிழ்ச்சி முக மலர்ச்சியை தரேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்ப நம்ம வாரத்தை எல்லாத்தையும் இந்த நேரத்துல நம்ம ஆலயத்துல வந்திருக்கோம், இறக்கி வச்சுட்டு இந்த நேரத்துல சந்தோஷமாக நம்ம ஒவ்வொரு வார்த்தையும் கேட்போம். இந்த நேரத்திலேயே ஏசப்பா பேசின முதல் வார்த்தை லூக்கா எழுதின சுவிசேஷகம் 23ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்தை எடுத்து வாசிங்க.
அப்பொழுது இயேசு, பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார்.
ஏசப்பா என்ன பண்ணாங்க? ஃபர்ஸ்ட் சிலுவையில என்ன பண்ணியிருக்காங்க? ஃபர்ஸ்ட் வார்த்தையா மன்னிப்பை பற்றி பேசியிருக்காங்க. எதனால மன்னிப்பை பற்றி பேசியிருப்பாங்கன்னா, நம்ம எப்பவுமே ப்ரேயர் பண்ணும்போது என்ன பண்ணுவோம்? ஃபர்ஸ்ட் வந்து நன்றி சொல்லுவோம். ஏசப்பா செய்த நன்மைக்காக நம்ம என்ன பண்ணுவோம்? ஃபர்ஸ்ட் வந்து நன்றி சொல்லுவோம். அடுத்து என்ன பண்ணுவோம்? பாவ மன்னிப்பு அறிக்கையிடுவோம். நம்ம செய்த பாவத்தை எல்லாத்தையும் அறிக்கையிட்டு அதை என்ன பண்ணுவோம்? ஏசப்பாட்ட வந்து கேட்போம், ஏசப்பா என்னோட பாவங்கள் எல்லாத்தையும் மன்னிங்க. அடுத்ததான் என்ன பண்ணுவோம்? அந்த பாவம் மன்னிக்கப்பட்ட பிறகுதான் நம்மளுக்கு அந்த ஆசீர்வாதத்தை நம்ம முழுமையா, பின்வரும் ஆசீர்வாதத்தை நம்ம முழுமையா பெற்றுக்கொள்ள முடியும். அதே போல நேற்றையும் கூட நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த பந்தியில கலந்து கொள்றதுக்கு முன்னாடி 2 நிமிஷம் பாவ அறிக்கை பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அப்போ அந்த பாவ அறிக்கை பண்ண பிறகுதான் நம்ம அந்த அப்பத்துக்கும் அந்த ரத்தத்துக்கும் நம்ம வந்து சுத்தவளமா இருப்போம். அதுக்காக தான் நம்ம அந்த பாவ மன்னிப்பு பெறுவோம். ஸோ அதுக்காக தான் ஏசப்பா என்ன பண்றாங்க? ஃபர்ஸ்ட் வார்த்தையா மன்னிப்பை பற்றி பேசுறாங்க. நம்ம என்ன பண்ணுவோம்? நேற்றுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்கும்போது நம்ம செய்த பாவத்தை மட்டும்தான் அறிக்கையிட்டு மன்னிப்பு கேட்டிருப்போம். ஆனா ஏசப்பா எப்படி மன்னிக்கணும்னு சொல்லியிருக்காங்கன்னா, மார்க் எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 25, 26 எடுத்து வாசிங்க.
நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும்போது ஒருவன் பேரில் உங்களுக்கு யாதொரு குறை உண்டாயிருக்குமானால், பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை உங்களுக்கு மன்னிக்கும்படி அந்த குறையை அவனுக்கு மன்னியுங்கள். நீங்கள் மன்னியாதிருப்பீர்கள் ஆனால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவும் உங்கள் தப்பிதங்களை மன்னியாதிருப்பார் என்றார்.
ஏசப்பா என்ன சொல்லியிருக்காங்க? நம்மளுக்கு யாருக்கெல்லாம் மேல வந்து மனஸ்தாபமா இருந்தா அதை மன்னிச்சாதான் நம்மளுடைய பாவங்களும் மன்னிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 18ஆம் அதிகாரத்துல ஒரு சம்பவம் இருக்குது.
அதுல ஒரு ராஜா வந்து ஒரு ராஜாட்ட வந்து ஒரு ஊழியக்காரன் வந்து கடன் பட்டிருப்பான். 10,000 தாலந்து வந்து கடன் பட்டிருப்பான். அதை வந்து அவனுக்கு கொடுக்க நிர்வாகம் இல்லாத போதுல அந்த ராஜா என்ன பண்ணுவாருன்னா, அவனை வந்து உன் பெண் ஜாதி, உன் பிள்ளைகள், உன்னோட சொத்தை எல்லாத்தையும் விற்று எனக்கு அந்த கடனை தீர்க்க வரைக்கும் நீ வந்து என்ன பண்ணணும்னா என் சிற ஜெயில அடைச்சி போடுறணும், அவங்க ஜெயில அடைச்சி போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப சொல்லும் போது இவன் என்ன பண்ணுவான், அந்த ராஜாட்ட வந்து தாழ விழுந்து எனக்கு வந்து மன்னிங்க, எனக்கு பொறுமையா இருங்க, அந்த கடனை வந்து சீக்கிரமா தீர்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தாழ விழுந்து மன்னிப்பு அந்த கேட்கும் போது அந்த ராஜா அவனுக்கு வந்து மனம் இறங்கி என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கடனை எல்லாத்தையும் அவனுக்கு மன்னித்து, சரி உன் கடனை நான் மன்னிக்கிறேன், இனி நீ போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இவன் என்ன போடுறான், வெளியே வரும்போது அவன்கிட்ட வந்து 100 பணம் வெள்ளி காசுக்கு வந்து கடன் பட்டிருப்ப ஒருத்தர் அவனுடன் வேலைக்காரனை வந்து வந்திருப்பான். அவனை பார்த்து கழுத்தை நெரிச்சு நீ என்கிட்ட பட்ட கடனை வந்து தீரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவான், அவனை வந்து கழுத்தை பிடிச்சு நெரிப்பான். அப்ப இதை பார்த்துட்டு இருந்து அப்ப அவன் என்ன பண்ணுவான்னா, எனக்கு பொறுமையா இருங்க, நான் அந்த கடனை சீக்கிரமா தீர்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது அவன் வந்து மனமே இறங்காம அவனை வந்து ஜெயிலில் அடைச்சிருவான். ஜெயிலில் அடைச்சதை பார்த்து இவன் பக்கத்துல இருந்த இன்னொரு உடன் வேலைக்காரன் என்ன பண்ணுவான்னா, இப்பதான் உனக்கு இவ்வளோ பாவம் மன்னிக்கப்பட்டிருக்கு, நீ வந்து இது ஒரு சின்ன கடனுக்கு வந்து நீ வந்து இப்படி பண்றியே அப்படின்னு சொல்லிட்டு கவலையோட என்ன பண்றான், அந்த ராஜாட்ட போய் சொல்றான். சொல்லும்போது அந்த ராஜா என்ன பண்ணாரு, பொல்லாத அவனை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட கேட்பாங்க, பொல்லாத ஊழியக்காரனே, நான் உனக்கு எவ்வளோ தூரமான பெரிய கடனை உனக்கு மன்னிச்சிருக்கேன், நான் உனக்கு செஞ்சது போல நீ உனக்கு உடன் வேலைக்காரனுக்கு செய்யக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு, நீ அப்போ நீ மன்னிக்காததுனால நான் உனக்கு நீ என்கிட்ட பட்ட கடனை வந்து தீர்க்கிற வரைக்கும் உன்னை நான் சிறைச்சாலையில போடுறேன்னு சொல்லிட்டு அவனை சிறைச்சாலையில போடுவாரு. அப்போ நம்ம என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் அவனவன் தன் தன் சகோதரன் செய்த தப்பிதங்களை மனப்பூர்வமாய் மன்னியாம போனால் என் பரமபிதாவும் உங்களுக்கு இப்படியே செய்வார் என்றார். அப்போ நம்ம வந்து மன்னிக்காம இருந்தா நம்மளுடைய பாவங்களும் மன்னிக்காதுன்னு சொல்லிட்டு ஏசப்பா வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து இது வந்து மன்னிக்காததுனால அதோட தீமைகள், மன்னிச்சா இனி அதோட நன்மைகள் என்ன, அதோட ஆசீர்வாதங்கள் என்னன்னு சொன்னா, யோசேப்போட சரித்திரம் எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் ஒரு ஷார்ட்டா சொல்லிருக்கேன். யோசேப்பு வந்து அவன் யாக்கோபுக்கு வந்து ரொம்ப வயதான பிறகு பிறந்தனால அவன் வந்து யோசேப்பிட்ட ரொம்ப பாசமா இருந்தான். இதை பார்த்து அவங்களோட சகோதரருக்கு வந்து பயங்கர பொறாமைகள் இருந்தது. பொறாமை இருந்தனால இவனை என்ன பண்றாங்க, குழியில கொண்டு போடுவாங்க. அடுத்து இஸ்மவேலர் கையில வந்து வித்து போட்டுருவாங்க அவனை. அதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணுவான், எகிப்து தேசத்துல வந்து இஸ்மவேலர் வந்து பார்வோனோட இடத்துல வந்து விட்டுருவாங்க. அப்போ வந்து பார்வோன் ஊழியக்காரனா அங்க வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தான். அந்த இடத்துலயும் ஏசப்பா வந்து எனக்கு அந்த இடத்துலயும் அவனுக்கு வந்து செய்யாத தப்புக்கு வந்து அவனை வந்து சிறைச்சாலையில அடைக்கான். அவன் எல்லாத்துக்கும் பொறுமையா இருந்தான். பொறுமையா இருந்தனால ஏசப்பா அவன் கூட இருந்தாரு. கூட இருந்து அவனை வந்து அந்த தேசத்துக்கே ராஜாவாக்குனாரு, அதிகாரி ஆக்குனாரு. அதிகாரியாக்கி அவனை என்ன பண்ணாருன்னா, அந்த பார்வோன் வந்து அந்த தேசத்துக்கே அதிகாரியாக்குனார். அந்த நேரத்துல வந்து எல்லா தேசத்துலயும் பஞ்சங்கள் உண்டான போதுல கானான் தேசத்துல இருந்து யோசேப்போட சகோதரர்கள் வந்து இங்க வந்து தானியம் கொள்ள வராங்க. தானியம் கொள்ள வரும்போது யோசேப்புக்கு தெரிஞ்சிட்டு இது நம்மளோட சகோதரர்கள் என்று தெரிஞ்சு அவன் என்ன பண்றான், அவங்கள வந்து தண்டிக்கல. அவன் வந்து என்னன்னா, நீங்க என்ன வந்து சின்ன வயசுல இப்படி பண்ணீங்களே, அதனால நான் உங்களை வந்து நீங்க உங்களுக்கு நான் தானியம் தர மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட சொல்லல. அவன் என்ன பண்ணான், அவங்கள மன்னித்து அவங்களுக்கு தானியங்களை கொடுத்து அவங்கள அனுப்பிட்டான். அவன் அது ஒரு ஸ்டேஜ்ல வந்து அவன் வந்து அவங்கள வந்து வெளிப்படுத்துறான். நீங்க வந்து என்ன வந்து நீங்க விற்று போட்ட சகோதர யோசேப்பு நான் தான் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க மனசுல மன கவலைப்படுறாங்க. அப்போ வந்து சொல்றான், ஆதியாகமம் 45ஆம் அதிகாரம் 5 முதல் 8 வரை வாசிச்சாச்சுன்னா அவன் எப்படி யோசேப்பு வந்து அவங்கள எப்படி மன்னிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியும்.
என்னை இவ்விடத்தில் வரும்படி விற்று போட்டதினால் நீங்கள் சஞ்சலப்பட வேண்டாம். அது உங்களுக்கு விசனமாய் இருக்கவும் வேண்டாம். ஜீவ ரட்சணை செய்யும்படிக்கு தேவன் என்னை உங்களுக்கு முன்னே அனுப்பினார். தேசத்தில் இப்பொழுது 2 வருஷமாக பஞ்சம் உண்டாயிருக்கிறது. இன்னும் 5 வருஷம் உழவும் அறுப்பும் இல்லாமல் பஞ்சம் இருக்கும்.
அடுத்த வருஷம் ஏழாவது
பூமியிலே உங்கள் வம்சம் ஒழியாமல் இருக்க உங்களை ஆதரிப்பதற்காகவும் பெரிய ரட்சிப்பினால் உங்களை உயிரோடே காப்பதற்காகவும் தேவன் என்னை உங்களுக்கு முன்னமே அனுப்பினார்.
8.
ஆதலால் நீங்கள் அல்ல, தேவனே என்னை இவ்விடத்துக்கு அனுப்பி என்னை பார்வோனுக்கு தகப்பனாகவும் அவர் குடும்பம் அனைத்திற்கும் கர்த்தனாகவும் எகிப்து தேசம் முழுவதற்கும் அதிபதியாகவும் வைத்தார்.
அது என்ன சொல்றா, அவர் எப்படி மன்னிக்கிறான்னா, நீங்க என்ன வந்து அனுப்ப அந்த விலைக்கு கொடுக்கல, ஏசப்பா தான் என்ன இந்த இடத்துல அனுப்புனாருன்னு சொல்லி உங்களை எல்லாரையும் இந்த இப்படி எல்லாம் பஞ்சம் எல்லாம் வரும் அப்படின்னு சொல்லி ஏசப்பாக்கு முன்னாடியே தெரிஞ்சுதான் என்ன இந்த இடத்துல அனுப்புனாரு, அதனால நீங்க பாவம் செய்யல அப்படின்னு சொல்லிட்டு அவன் செய்த பாவத்தை வந்து அவங்க மேல வந்து குற்றம் சாட்டாம அவன் வந்து அவங்க சகோதரர் வந்து மன்னித்தான். அதே போல ஸ்தேவான் வந்து கல்லறியப்பட்ட போதுலையும் அவன் வந்து முழங்கால் படியிட்டு என்ன பண்றான், ஏசப்பா இந்த பாவம் அவங்க மேல வந்து சுமரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்போஸ்தலர் 7:59-60 வந்து சொல்லியிருக்கு. இப்படி இதற்குதான் ஏசப்பா என்ன சொன்னாருன்னா ஃபர்ஸ்ட் வார்த்தையா மன்னிப்பை பற்றி சொல்லியிருக்காங்க. ஏசப்பாவும் என்ன பண்ணியிருக்காங்க, ஏசப்பா வந்து எந்த தப்புமே செய்யல. ஆனா அவரை வந்து காயப்படுத்தினவங்களை, அடிச்சவங்களை, குற்றம் சாட்டினவங்களை, தூஷணமான வார்த்தைகளை பேசினவங்களுக்காக அந்த இடத்துல வந்து பிதாவே இவர்களுக்கு மன்னி என்று அந்த இடத்துல சொன்னாங்க. அதே போல நாமளும் என்ன பண்ணணும், ஒருவருக்கு ஒருவர் மன்னிக்கணும். மத்தேயு 6ஆம் அதிகாரம் 14-15 பாத்தீங்கன்னா வாசிங்க. மத்தேயு 6:14-15.
மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கு மன்னிப்பார்.
மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னியாதிருந்தால் உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை மன்னியாதிருப்பார்.
என்னன்னா நம்ம வந்து என்ன பண்ணணும், ஏசப்பா நம்மளுக்கு அந்த பாவத்தை முழுமையா மன்னிக்கணும் என்று சொன்னா நம்மளும் என்ன, நம்மளுக்கு விரோதமா யாராவது பேசியிருப்பாங்க, காயப்படுத்திருப்பாங்க, நம்மளுக்கு யாருக்கா மேல மனஸ்தாபம் இருக்கும், அதை எல்லாவற்றையும் மன்னிக்கும் போது ஏசப்பா நம்மளை வந்து இன்னும் மேன்மேல ஆசீர்வதிப்பார். நான் ஒரு நடந்த சம்பவத்தை சொல்லி நான் வார்த்தை முடிக்கிறேன். ஆஸ்திரேலியால இருந்து கிரஹாம் ஸ்டெயின் சொல்லி ஒரு ஊழியக்காரர் மிஷினரி ஊழியத்துக்காக ஒரிசா மாநிலத்துக்கு வந்தாங்க அவங்க குடும்பத்து. அப்போ அவருக்கு ஒரு மகளும் 2 பையனும் உண்டு. மகனுக்கு வந்து மூத்த மகனுக்கு வந்து 10 வயசும் ரெண்டாவது மகனுக்கு 6 வயசும் உண்டு. பிலிப்பும் தீமோத்தேயும். இவங்க வந்து என்னன்னா ஊழிய தொழில் நோய், அந்த தொழில் நோயால பாதிக்கப்பட்ட அந்த இடத்துல அவங்க ஊழியம் செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்போ வந்து பங்கரன் சொல்லிட்டு அந்த டீம் வந்து என்ன பண்ணாங்கன்னா, இவங்க வந்து கிறிஸ்தவ இல்லாத மனத்தை வந்து இவங்க வந்து கிறிஸ்தவ இல்லாதவங்கள வந்து கட்டாயப்படுத்தி கிறிஸ்தவத்துக்குள்ள இழுக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து உயிரோட அவங்கள அந்த கிரஹாம் ஸ்டெயினையும் அவங்களோட 2 மகனையும் வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஒரு ஜீப்ல தூங்கிட்டு இருக்கும்போது உயிரோட எரிச்சுட்டாங்க. அவங்க எவ்வளவு தூரம் தப்பிக்க முடிஞ்ச போதெல்லாம் அவங்கள வந்து விடாம அவங்கள வந்து அந்த இடத்துலயே வந்து உயிரோட மறிக்க செத்துட்டாங்க. அந்த இடத்துல வெளியே தப்பிக்க விட முடியாம அவங்கள வந்து எல்லாம் சுத்தி அடைச்சி அவங்கள வந்து அந்த இடத்துலயே மறிக்க விட்டுட்டாங்க. அப்போ இதை வந்து அவங்க மனைவி வந்து என்ன பண்ணாங்க, இதை எல்லாரும் பார்த்துட்டு இருந்துட்டு அவங்க மனைவிட்ட கேட்குறாங்க, இனி நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்காங்க. ஏசப்பா வந்து என் ஹஸ்பண்ட் வந்து இந்த ஊழியத்தை செய்திருந்தா அந்த ஊழியத்தை நான் பின்தொடர்வேன், அதே ஊழியத்தை நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப இவங்க உங்களை உங்க மனைவி உங்க கணவனையும் உங்களோட 2 பிள்ளைங்களையும் கொன்னதுக்காக இவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்க போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்ட டைம் அவங்க சொன்னாங்க, நான் வந்து இவங்களை வந்து மன்னிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அந்த தாய் அவங்க வந்து எவ்வளோ தூரம் அவங்க மன்னிச்சிருக்காங்க. நம்ம என்ன அப்படி மன்னிப்போமா? கண்டிப்பா மன்னிச்சிருக்க மாட்டோம். அந்த ஒரு கணவனையும் தன் பிள்ளைகளையும் கொன்னவங்களுக்கு கண்டிப்பா அதை வந்து ஏதாவது நம்ம வந்து தண்டனை தான் கொடுத்துருப்போம். ஆனா அந்த அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, மன்னிச்சிருக்காங்க. இயேசு நம்மளுக்கு அதான் முன்மாதிரியா காட்டியிருக்காங்க. நாம இயேசுப்பா நம்மளுக்கு மன்னித்தது போல நம்மளும் ஒருவருக்கு ஒருவர் மன்னித்து நம்மளே ஏசப்பாட்ட ஒப்படைப்போம் என்று வார்த்தையை சொல்லி என்னுடைய வார்த்தையை முடிக்கிறேன்.